உங்களுக்கு நான் என்ற குறை வச்சேன் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கொடுக்கலையா தங்கிறதுக்கு இடம் கொடுக்கலையா நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் இடைஞ்சலா இருந்தேன் ஏன் இருபத்தஞ்சு வருஷம் சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்லை மூணு வருஷம் கூலி கொடுக்கலங்கிறதுக்காக மூணு வீட்டுக்காரர் கொண்டாடி சேலை சென்றிருக்கீங்க சரி அதுக்காக ஏதாவது காரணம் சொல்லலாம் அந்த அம்மா உள்பா வாடகை போய் சென்றிருக்கீங்களே உங்களுக்கு வெக்கமா இல்ல இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன் நீங்களே வாய் திறந்து பதில் சொல்லுங்க நீங்க எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க பாரு இங்க ஒரு கருத்தை குட்டை வச்சு உட்காந்துட்டு வாயக்கின்றது

ஏமாத்திம்பரை விளையாடிக்கிட்டு இருக்கியா வயசுக்கு அந்த பொண்ணு விளையாடுற விளையாட்டாது அங்கே கேள்ற விடுங்கடா பம்பர திரு போங்கடா

படுக்க வெச்சு உங்க தொப்புளை சுத்தி என் பம்பரத்தை நான் சுத்த விடுவேன் அப்படி நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்றீங்க என் தொப்புல சுத்தி நீங்க விடுங்க இதுதான் போட்டி இப்ப விடுங்க மகளே ஐயா இந்த மேக்கால தொப்புல பம்பர் செட் ஆப் பண்ண சொன்னேனே ஆஃப் பண்ணியா இல்லங்கயா ஐயா ஆஃப் பண்ணல ஏண்டா ஐயா பம்பரவளா முக்கியம் இன்னைக்கு நீங்க தப்பிச்சிட்டீங்க நாளைக்கு இந்த பதில் சொல்லியே தீரணும் மெதுவா மெதுவா அப்படி சென்ற பாரு சென்ற பாருவை

Mm-hmm. Uh -huh. படிக்கிறதை பாத்துக்க மாட்டாங்க போல இருக்கு. யோ என் விடு. இறக்கいや. Facebook-ல கைக்கு வரட்டுங்க. அப்புறம் இறக்கி வைக்கறங்க. என்ன அச்சோ. ஹே கபடி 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 கபடி. ஏய் ஏ பேசான் வா. அண்ணே அண்ணே என்ன நொனா நொனா நட்டு பேசாமடா. இல்லனே பெரிய பெரிய வீட்டுகள்ல கேட்ட மூடி வச்சிருக்காங்க. அது என்ன? திறந்து வச்சிருந்தா ஒன்ன மாதிரி இருக்குதுங்க உள்ள போய் ஏதோ கவிதா அதுக்காக தான் வரு வீட்டுக்காரரு உட்கார்ந்து கொஞ்சம் மரியாதையா வா என்ன மரியாதையா ஏன் படுத்துக்கியா ஒழுங்கப்பா மானம் கெட்டு போயிரும் செய்யல காருறே புள்ளி விழுந்தா முள்ளி கிடைக்குன்னு முத்தமே சொல்லுச்சு அது இந்த சேலை எடுத்துக்கிறேன் தலையை பார்த்து சொல்லுங்க வேணுங்கமுனே மேகத்துல எத்தனை புள்ளி இருக்குதுங்க எண்ணி பார்த்தேன் அஞ்சு புள்ளி கொக்கம் மக்கம் அஞ்சு புள்ளையும் இருக்குதான்டா இருக்கிட்ட வேலை அஞ்சு சேலை கூட அம்முனுக்கு

நேத்து பயிர் பச்ச வாய்க்காட்டுல இவ்வளவு தண்ணி இருக்கே அழிவு பிரச்சனை என்றா பண்றது யார் விட்டாலும் தெரியலீங்க என்னடா தெரியல ஈச்சம் குச்சி மாதிரி கையும் காலையும் வளர்த்து வச்சிருக்கே தவிர மூளை வளர்த்துக்கலையே தோட்டத்துல யாருமே இல்லைங்கிற வாய்க்கால இவ்வளவு தண்ணி போகுது பம்பு செட்ல யாரா இருக்க தெரியலீங்கய்யா கோடைய மடக்கணும் முறை சீக்கிரமா போய் மறைய போய் தண்ணி நிறுத்துறாங்க

வாழக்காய என் மாம்பழம் இதுக்கு போட்டு அடிக்கிறாய் அறிவு கேட்டு பெரிய ஒரு விஷயத்தை இதுக்கு போய் உதைக்கிறாங்களே அதாவது கழுது மேய்க்கிற இப்படி ஒரு அறிவான்னு பொறாமட நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்துலயே நீ உட்கார்ந்துக்க உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அத பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க உங்களுக்கு தெரியுது அவங்களுக்கு தெரிய தெரியமாட்டேங்குது உனக்கு இன்னும் என்னென்ன தெரிய வைக்கிறேன் பார் அப்படியே இப்படி வா ஆஹ் ஐயோ எவ்வளவு வலி கல்ல மாட்டேங்கிறாங்களே இனிமே ஏதாவது ஏழை புடுக்கா பேசி ஜனங்களோட வந்த மகனை சுடு போட்டியை வச்சு தோலை வெள்ளையாக்கிருவா நினைச்சது தங்கச்சி வர்ற இன்னைக்கு எவ்வளவு பட்டுப்புற போட்டு வச்சிருப்பா நான் எடுத்து கொடுக்கறேன் இன்னைக்கு மட்டும் போது

பாருவிங்க வாராங்க சித்த இருக்கி கட்டிக்கிட்டு நில்லு அதான் அந்த புதுச்சிருக்கு அவண்டி சிரிக்கி இல்ல என்று தங்கச்சி டீச்சர் என்ன சார் இதெல்லாம் எங்க உனக்கு புரிய போகுது நான் பார்க்க வேண்டியவங்கள பார்த்து பேச வேண்டியது பேசிக்கிறேன் கவுண்டரே கவுண்டரே மதப்புதா டேபிள் இங்க வந்து என்ன அலக்குட்டிட்டு இருக்க நீங்க இருக்கிற தைரியத்துல என் தங்கச்சி படிக்க வச்சு போட்டேன் அப்படியே ஒரு வேச்சல்லி பள்ளிக்கூடத்துல ஒரு வேலை வாங்கி கொடுத்து போட்டீங்கன்னா டேபிள் நீ கெடுக்கிறது பத்தாதுன்னு ஊர் பிள்ளைகளை கெடுக்கிறதுக்கு இவ வேறையா இவ ஒண்ணு என்ன மாதிரி இல்ல இங்க ஆத்த மாதிரி காதுக்கு கூட கேட்காம மனசுக்குள்ளாரே பேசிக்கவா அது ஏற்கனவே சொல்லிருக்கேன்ல இவனுக்கு தான் வேலை வாங்கி கொடுக்கணும்னு ஏம்புள்ள போய் சொல்ற எப்ப நீ சொன்ன தவசி இவ பேச நம்பாதீங்கடா இவ தொல்ல தாங்க முடியாம போயிட்டா அந்த மாதிரியான போய் சேர்ந்துட்டாரு இவங்க சாவகாசம் நம்மளுக்கு ஆவாது ஏற்கனவே ரெண்டு மூணு பேருக்கு வேலைக்கு சொல்லியாச்சு பஞ்சாயத்து போட ஆபீஸ்க்கு அங்க வாக்கலாம் எங்க வந்து வாக்குறது

இந்த மாதிரி சும்மா என்ன தொந்தரவு பண்ணாத ஏற்கனவே இருளாய் மகன் எனக்கு தான் அந்த வேலைய கவுண்டர் கொடுக்க சொன்னாலும் சொல்லி தொந்தரவு பண்றா நீ வேற தொந்தரவு பண்ற இருக்க ஒரு வேலை ஆறுக்கு போட்டு கொடுக்கணும் வேற ஊருக்கே பெரிய மஞ்சள் கவுண்டர் அவர் வீட்டுல பொத்த நேரம் வேலைக்கு இருந்து நீ எட்டு எட்டு அறுபத்தி நாலு சரியா சொல்லி போட்டு கவுண்டர் கை காமிச்சுட்டா நீ பிரஜன் ஏதோ ஒரு ஜெண்டு யோ கவுண்டர் என் தங்கச்சிக்கு வீட்லயே வேலை வாங்கி கொடுத்து போட்டாரு ஏதோ பெருந்த உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி போட்டு போனாரு அக்கோ சும்மா ரெடி சோள கஞ்சி குடிச்சா பசங்களுக்கு பாடம் நல்லா சொல்லி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி போட்டு அவங்க ஆத்தா கிட்ட சொல்லி தினம் தினம் அரிசி சோறுக்கே ஏற்பாடு பண்ணிட்டாரு

எப்படி தம்பி இருக்கிற சௌக்கியமா நீங்க ஏற்கனவே எனக்காக சொன்ன அந்த வாத்தியார் வேலை அதை விடு தம்பி இப்பதான் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தான் நீ நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி நம்ம காடு தோட்டம் தோப்பு தரவு எல்லாம் இருக்கு அதை வந்து பாத்துக்க உனக்கு என்ன தேவையோ அத நான் செய்யறேன் பாட்டுமா தம்பி இதனால ஊர் ஜனங்களுக்கு தெரிவிக்கிறது என்னன்னா அருகாணி பேத்தி அவட மக தெய்வான சக்கர கவுண்டர் கிட்ட வாங்கின கடனை கொடுக்க முடியாதால போய் வந்து வைக்க சொல்லி

அந்த எச்சை இலையை எடுத்து போட்டு அந்த பழத்தை எடுத்து வாங்கின கடனை கட்டணும் பாவம் யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது அந்த தெய்வான பொண்ணுக்கு